நடைபெற்றக்கூடிய வாத பிரதிவாதங்களை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, பிரதம மந்திரி வந்து பிரதம மந்திரி என்ற தகுதிக்கு கீழான முறையில் தரக்குறைவாக சில விஷயங்களை சொன்னார்ங்கிறது ரொம்ப வருத்தத்திற்குரியது. இப்ப நமக்கு இந்த விவாதங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குல்ல, எல்லா விவாதத்திலையும் நான் பொதுவா என்ன பாக்குறேன்னா, நாங்க சில கேள்வி கேட்கிறோம்.
ம் ம் ம்
சில பேர் இப்ப புகாரி வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், காங்கிரஸ் கட்சி சார்ந்தும் அவர் கேள்வி கேட்பார், அது இயல்பு.
ம் ம்
நாங்க வெளியில இருந்து வந்து ஐயநாதனும் நானும் எந்த கட்சியும் சார்ந்தவங்க இல்லை.
ம்
எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கு, அந்த சந்தேகங்களை நாங்க கேட்கிறோம். ஒவ்வொரு விவாதத்திலையும் நான் பார்த்திருக்கேன், அந்த சந்தேகங்களுக்கு பதில் சொல்லாம இந்த பாஜக சார்பில் வர்றவங்க வேற எதையாவது சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நான் வந்து சில கேள்விகள், நேரிடையான கேள்விகள் கேட்கிறேன்.
ம்
அதற்கு திரு தங்க வரதராஜன் பதில் சொன்னார்னா, திரு ரமேஷ் வந்து அதை ரெஸ்பாண்ட் பண்ணாங்கன்னா I will be happy. முதல்ல காங்கிரஸ் வந்து அபிநந்தன் கைது செய்யப்பட்ட போது உள்ளூர மகிழ்ச்சி அடைந்ததுன்னு சொன்னார்ல.
ஓகே. ம் ம்
நம்ம பிரதம மந்திரி வந்து சைக்காலஜி படிச்சு சைக்கோ அனாலிட்டிக்ஸ் தெரிஞ்சு அந்த காங்கிரஸ் ராகுல் காந்தியோ யாரையோ கூப்பிட்டு சைக்கோ அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சாரா உள்ளூர அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சாங்கன்னு? எந்த ஆதாரத்துல இவர் அப்படி சொன்னாரு? என்ன சொல்றவர் இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி. அவர் குற்றச்சாட்டுறது இந்த நாட்டுடைய பிரதான எதிர்கட்சி மேல. அவங்க தேச துரோகிகள் அர்த்தத்துல சொல்றாரு. நம்முடைய நாட்டு ராணுவ வீரர்கள் ஒரு இடத்துல கைது செய்யப்பட்டா அதுக்கு இவங்க சந்தோஷப்படுறாங்க அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றாரு. உள்ளூர் மகிழ்ச்சி அடைந்தார்கள் எந்த அர்த்தத்தில் சொன்னார், எந்த ஆதாரத்தில் சொன்னார்னு இப்ப தங்கவரதராஜன் அவர்கள் சொல்லணும். இந்த விவாதம் இதுக்கு மேல கண்டினியூ பண்ணுவா இந்த மாதிரி ஸ்பெசிபிக் கொஸ்டினுக்கு ஸ்பெசிபிக்கா அவங்க ஆன்சர் கொடுக்கணும், அது ரொம்ப தேவை. இன்னொன்னு கேட்கிறேன், பாகிஸ்தான் வந்து கெஞ்சிச்சு, அந்த டிஜிஎம்ஓ வந்து கெஞ்சிச்சுன்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. ஒருத்தன் கெஞ்சும் போது நம்ம என்ன செய்வோம்? நம்முடைய உரிமைகளை அவன்கிட்ட கேட்கணும். நீ இவ்வளவு மிஸ்டேக் பண்ணிருக்க, அதெல்லாம் சரி பண்ணுன்னு. நான் கேட்கிறேன், நீங்க அந்த நேரத்துல இந்த பகல்காம்ல வந்து டெரரிஸ்ட் அட்டாக் நடந்த அவனை எங்கிட்ட சரண்டர் பண்ண வை, ஒரு கண்டிஷன். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கே, அங்கிருந்து வெளியில போ, ரெண்டாவது. ஏன்னா அவங்க தான் நம்மகிட்ட வந்து கெஞ்சுறாங்களே, அப்ப ஏன் அதை கேட்கல நேரம்? சரியப்பா உடனடியா போற நிறுத்துறோம்னு ஏன் சொன்னோம்? அதுக்கு வந்து இவங்க வந்து பதில் சொல்லணும். இந்த பழச பார்த்தோம்னா இவங்க சொல்றதெல்லாம் வந்து பல பொய்கள் இருக்குங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் சொல்றேன். டிமானிட்டைசேஷன் பண்ணும்போது என்ன சொன்னாங்க? இந்த டெரரிஸ்ட் வந்து போலிய நோட்டுகள் எல்லாம் வச்சிருக்காங்க, 1000 ரூபா நோட்டு, 500 ரூபா நோட்டு, நாட்டுடைய ஸ்திரத்தன்மையை குலைக்கிறாங்க, அதனால டிமானிட்டைஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. இது 2000 ரூபா நோட்டை கொண்டு வந்த ஒரு வாரத்துக்குள்ள 2 டெரரிஸ்ட கொன்னாங்க, ரெண்டோ மூணோ. அவங்க கையில 2000 ரூபா நோட்டு இருந்துச்சு. எப்படின்னு ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு, இன்னைக்கு வரைக்கும் அது பதில் இவங்க சொல்லல, சொல்ல முடியாது, அப்படி கடந்து போயிருவாங்க. இன்னொன்னு கேட்கிறேன், இன்னைக்கு பிரதம மந்திரி பேச போறாரு, இன்னைக்கு செய்தி வருது, பகல்காமில் சம்பந்தப்பட்டவங்களை நாங்க வந்து சுட்டு கொண்டிருக்கோம்னு. என்ன ஆதாரம் இருக்கு? எவனையா ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணி நீ பகல்காம் சொன்னா நாங்களாம் நம்பணுமா?
ம் ம்
ஏன்னா 200 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்காங்க இங்க உள்ள.
ம் ம்
200 கிலோமீட்டர் தள்ளி வர்றதுக்கு நம்முடைய பாதுகாப்பு படையுடைய இன்டெலிஜென்ஸ் வந்து தூங்கிக்கிட்டு இருந்ததா?
ம் ம்
அடுத்து 3 லட்சம் பேர் ஜவான் வந்து காஷ்மீர்ல இருக்காங்க நம்ம ஆட்கள்.
ம்
அடுத்து வந்து அவங்க வந்து சுட்டுட்டு தப்பிச்சு போறது வந்து அவங்ககிட்ட வந்து ஹெலிகாப்டரா இருந்தது, ஆல் வெதர்டு சீசன் வெஹிக்கிளா இருந்தது, கவச வண்டியா இருந்தது, போயிருக்காங்கல்ல. இத்தனை நாள் அவங்களை ஏன் பிடிக்க முடியல? இப்ப எதுக்கு எடுத்தாலும் ஜவஹர்லால் நேரு ஒரு
இல்ல, இப்ப நீங்க ஒரு சந்தேகம் எழுப்புனீங்கல்ல, இந்த சந்தேகம் எழுப்புறதுக்கு தான் பாகிஸ்தானுக்கு ஆதரவா ஏன் ப சிதம்பரமோ காங்கிரஸோ செயல்படுது, இந்த மாதிரி பேசுறவங்க செயல்படுறாங்கன்னு கேட்கிறாரு. அமித்ஷா என்ன சொல்றாரு, அந்த 3 பேருக்குமான வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு, பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் அவர்களது வாக்காளர் அடையாள அட்டை எண்கள் இருக்கு, அவர்களிடமிருந்து மீட்கப்பட்ட சாக்லேட்டுகள் பாகிஸ்தான்ல தயாரிக்கப்பட்டது, இதெல்லாம் ஆதாரத்தோட நாங்க கொடுக்க முடியும், ஆனாலும் நீங்க சந்தேகப்படுறீங்கன்னா உங்களுக்கு என்ன நோக்கம்னு கேட்கிறாரு.
அதான் சொல்றேன், பொறுப்பு பேசுங்க, கொடுக்கட்டும். நான் சொல்றது கொடுக்கட்டும், கொடுக்கட்டும் சார். ஒரு டாக்குமெண்ட் யாராவது சொன்னாங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டை எப்படி அனலைஸ் பண்றதுன்னு தெரிஞ்சவங்க இந்த நாட்டுல இருக்காங்க.
ம்
அவங்க அந்த டாக்குமெண்ட் அனலைஸ் பண்ணி அதனுடைய உண்மைத்தன்மையை வந்து உறுதிப்படுத்துவாங்க, உண்மைத்தன்மை இருந்ததுன்னா.
ம்
அடுத்து நான் இன்னொன்னு வந்து கேட்கிறேன், நேரு ஒரு ஒன்னும் தெரியாத ஒரு அறிவிலி, இந்திரா காந்திக்கு என்ன தெரியும், மன்மோகன் சிங் என்ன தெரியும், என்ன செஞ்சாங்கன்னு மாறி மாறி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு கேள்வி, இவங்களுக்கு கோவா லிபரேஷன் எப்படி நடந்துச்சுன்னு தெரியுமா? ஹைதராபாத் போலீஸ் ஆக்ஷன் பேர்ல மிலிட்டரி அனுப்புனதை பத்தி ஏதாவது தெரியுமா? 1965ல வந்து இந்திய ராணுவம் வந்து நிச்சயமான வெற்றியை அடைந்தது. ஆனால் இன்னும் அதிக ஆதாரங்களை கொடுத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும்னு உலகத்தில் உள்ள பத்திரிகைகள் எல்லாருமே சொன்னது இவங்களுக்கு தெரியுமா? 1971ல 90,000 பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை கைது செய்து பங்களாதேஷ் என்ற ஒரு புதிய நாட்டை உதயமாக்கியதற்கு அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் வாஜ்பாய் இந்த நாட்டின் துர்கா அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தியை பத்தி சொன்னது இவங்களுக்கு தெரியுமா? எல்லாத்துக்கும் சேர்ந்து காங்கிரஸ் கட்சி ஒண்ணுக்குமே உருப்படி இல்லைன்னு சொல்றாங்களே. என்னுடைய கேள்வி, நீங்க என்ன சொல்றீங்க? உலக நாடுகள் எதுவுமே நம்மளை வந்து எதுக்கல, நம்முடைய அட்டாக்க. 3 நாடுகள் பாகிஸ்தான பேர் சொல்லி ஆதரிச்சாங்க, ராணுவ தளவாடங்கள் கொடுத்தாங்க. நான் கேட்கிறேன், டெரரிசத்தை எதுக்குறோன்னு எல்லா நாடும் சொல்லுச்சு, பாகிஸ்தானுடைய டெரரிசத்தை எதுக்குறோன்னு ஒரு நாடு சொல்லிச்சா? அவங்க தான் பதில் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இது பாகிஸ்தான் டெரரிசம் தான் அப்படின்னு மும்பை அட்டாக் அப்புறம் தெள்ள தெளிவாக உலகிற்கு நம்ம உணர்த்தணும். அது மாதிரி இவங்க பண்ணியிருக்காங்களா? ஏன் பண்ண முடியல? இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டாங்கன்னா மேற்கொண்டு இந்த விவாதம் நடத்துறதுல பிரயோஜனமா இருக்கும். அப்படி இல்லாம நாங்க இன்னொன்னு சொல்ல வர்றோம்னு சொல்லி ஏதாவது சம்பந்தம் இல்லாத பேச்ச ஆரம்பிச்சாங்கன்னா விவாதம் இப்படிதான் போய்கிட்டு. நான் கேட்ட கேள்விக்கு நேரடியான பதில் இல்லைங்கிறதுக்கு ஒரு உதாரணம் மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். நீங்க தான் பாகிஸ்தான் கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சிச்சுல, ஐயையோ விட்டுருங்க சாமின்னு அண்ணா நீங்க சொல்ல வேண்டியதானே, விட்டுறோம்ப்பா, பகல்காம் அட்டாக்கர்ஸை கொண்டு வந்து விடு, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வந்து அங்கிருந்து வெளியில போ சொல்லக்கூடிய நிலைமையில தானே நம்ம இருந்தோம். அதை ஏன் சொல்லலைன்னு தானே கேட்கிறோம். போற கண்டினியூ பண்ணணும்னு நாங்க சொல்லலையே. ஒண்ணு. ரெண்டாவது, தவறு நடந்திருந்தால் தானே மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாங்க. 3 இன்சிடென்ட் சொல்றேன். இந்த 3க்கும் இந்த பிஜேபி காரங்க நாட்டின் துரோகிகளாக தங்களை மாற்றிக் கொண்டிருக்கிற பிஜேபி காரங்க பதில் சொல்லணும். சோஃபியா வந்து third generation army officer, third ஜெனரேஷன் ஆர்மி ஆபீசர், அவங்கள பத்தி ரொம்ப கேவலமா பேசினாங்க.
sir நீங்க ரொம்ப துரோகிகள் பேச வேண்டாம் சார். நீங்க ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் மரியாதை அதே சமயத்தில் நீங்க
அடுத்து அந்த பகல்காம்ல
சரி சரி
அதுக்காக நீங்க வந்து வாரத்துல
கொல்லப்பட்ட ராணுவ
சரி சரி சரி,
நீங்க வந்து போலீஸ் வந்து கடவுள் இல்லை.
வீரர்களில் கொல்லப்பட்ட மக்களில்
நீங்க
ரைட், இருங்க வரதராஜன், நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்
ஒருவர் இடையில பேசாதீங்க, நான் பேசுனதுக்கு அப்புறம் பேசுங்க.
ஏன்னா துரோகிகளை நீ ஒரு ஐஏஎஸ் ரிட்டையர்ட் ஐஏஎஸ் இந்த ராணுவத்தை மேதாவி அவரு, இந்த நாட்டுடைய ராணுவத்தை விட பெரிய ஆள்
வரேன் வரேன் வரதராஜன், நீங்க பதில் சொல்லுங்க. வரேன் வரேன், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
கொல்லப்பட்டவர்களில் ஒருவர்
அவரு.
சரி, ரைட் ரைட் ரைட்.
ராணுவ வீரர். அந்த ராணுவ வீரருடைய மனைவி இது வந்து இந்து முஸ்லீம் பார்க்காதீங்க, டெரரிஸ்ட் அட்டாக்னு பாருங்கன்னு சொன்னதுக்கு அவர் எவ்வளவு கீழ்த்தரமா சோசியல் மீடியால வந்து எழுதுனாங்க. அதுக்கு இவங்க பதில் சொல்லட்டும். அடுத்து போரை நிறுத்த வேண்டும் என்று முடிவு செய்தது இந்த நாட்டின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் செயலர் அல்ல, முடிவு செய்தது அமைச்சரவை. அதை அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணாரு. அவரை பற்றியும் அவருடைய மகளை பற்றியும் குடும்பத்தை பற்றி எவ்வளவு கேவலமாக ட்ரால் போட்டாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்லட்டும். யாரு துரோகிகள் இந்த நாட்டுல? இந்த நாட்டுல உண்மையா வேலை செய்யற ஒரு ராணுவ வீரரை கேவலப்படுத்துறவங்க துரோகிகளா, அல்லது அந்த ராணுவ வீரரை அப்படி கேவலப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்றவங்க துரோகிகளா? பதில் சொல்லட்டும்.
நீங்க தான் துரோகிகள்.
இல்ல, எல்லாத்தையுமே நம்ம வந்து வெளிப்படையா ஆதாரம் வேணும், சந்தேகத்தை எழுப்பிக்கிட்டே இருந்தா ஒரு டிப்ளமேட்டிக் வே இருக்கு, அது வந்து அரசாங்கத்துக்கு தெரியும், மோடிக்கும் தெரியும், அது தெரியாமலா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க.
அவர்களை கஷ்டப்படுத்த.
இது லாஜிக்கா இல்லையா?
நான் அந்த கேள்வி எழுப்பவே இல்லை. நான் அந்த கேள்வியை நான் எழுப்பல.
ம் ம் ம்
எல்லாத்தையும் சொல்லணும்னு நான் சொல்லல. நான் சொல்றதெல்லாம் சோஃபியாவை ஏன் கேவலப்படுத்தி பேசுனீங்க, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் செக்ரட்டரி ஏன் கேவலப்படுத்தி பேச, அவர் குடும்பத்தை பத்தி எது கேவலப்படுத்தி பேசுனீங்க?
ம்.
அங்கு கொல்லப்பட்ட ஒரு ராணுவ வீரருடைய மனைவி, பகல்காம்ல கொல்லப்பட்ட ஒரு ராணுவ வீரருடைய மனைவி உண்மையான இந்திய தாய். அவங்க என்ன சொன்னாங்க? இதை வந்து இந்துக்கள் முஸ்லீம்னு பார்க்காதீங்க. இன்னொன்னு சொல்றேன், அந்த டூரிசம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து போன ஒரு பையன் அந்த அட்டாக்கை எதிர்த்து தடுத்து பார்த்தாரு. அவர் ஒரு முஸ்லீம், அவரையும் சுட்டு கொன்னாங்க. இதுல என்ன இந்துக்கும் முஸ்லீமுக்கு இடையில நடந்த போரா அப்படி சித்தரிக்க பார்த்தாங்க. இந்த நாட்டுல வந்து கொரோனா வந்துச்சுன்னா முஸ்லீம் கொண்டு வந்துட்டாங்க. இந்த நாட்டுல வந்து டெரரிஸ்ட் வந்தா முஸ்லீம் தான் அட்டாக் பண்ணாங்க. இந்துக்களை எதிர்த்து அட்டாக் பண்ண, இந்தியர்களை எதிர்த்து அட்டாக் பண்ணாங்க, இந்துக்களை எதிர்த்து அல்ல. இந்தியர்கள் அந்த அம்மா அப்படித்தான் பார்க்கணும். அப்படி ஏன் பார்க்கல? இவங்களை சோஃபியா எதிர்த்து அந்த அமைச்சர் பேசும்போது என்ன பதில், உருப்படியான பதில் வந்து எத்தனை தரம் தான் இந்த கேள்வியை கேட்கறது?